அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் 2 முறை பிரதோஷமானது வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே தனித்தனி சிறப்புகள் வந்து உண்டுங்க. அதே போல் சனிக்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷத்துக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது உங்களை நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த சனி மகா பிரதோஷத்துக்கு நிறைய சிறப்புகள் வந்து உண்டு. அந்த நாளில் நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வது அதீத பலன்கள் தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஏன் வந்து இது அவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றுதான் ஈசன் ஆழகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்ததா புராணங்கள் வந்து சொல்லுது. இந்த திரையோதசி திதி சனிக்கிழமையில வந்தால் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4 மணியிலிருந்து 6:30 மணி வரை அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று வலம் வந்து ஈசனை தரிசிக்க வேண்டும். வசதி உள்ளவங்க இறைவனுக்கும் நந்திக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேணும். சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா 1000 சாதாரணமாக வரக்கூடிய அந்த பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்ததற்குண்டான பலன்களை வந்து நமக்கு தரும் அப்படின்னே சொல்லுவாங்க. பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வமாலை சாத்தி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் இதெல்லாம் வச்சு பூஜை செய்கிறது நல்லது. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமான வலம் வரும் விதத்தை சோமசுக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமசுக்தம் அப்படின்னா அபிஷேக நீர்விடும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்குது. இந்த தொட்டியை மையமாக வச்சு வளம் இடமான இட வளமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சண முறையை தான் நம்ம வந்து பிரதோஷ பிரதட்சணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் வந்து இருக்கிறதா புராணங்களில் சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிக்கிறதுனால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் வந்து சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் தானமும் அளவற்ற பலனை வந்து கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியையும் கொடுக்கும் அப்படின்லாம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனுடைய நாட்டியத்தை காண ஆலயம் வருவாங்கங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாக இருந்து வருது. அதனால் ஆலயத்தில் உள்ள மற்ற சந்நிதிகள் திரையிடப்பட்டிருக்கும். பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரம்தான் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு நந்தியினுடைய கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை தரிசிக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சிவபெருமான் ஆலகால விஷவுண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் சயனிக்கும் கோலத்தில் இருக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளிகொண்டீஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கோவிலை நம்ம வழிபாடு செய்யும்போது இன்னும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே போல் பஞ்செட்டி அருகே அமைந்துள்ள வாலீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இங்கு உறையும் சிவன் ஆலகால விஷத்தை ஏற்று கருமையாக வந்து காட்சி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு பால் அபிஷேகம் செய்யும்போது அந்த பால் வந்து கருநீலமாக வழிவதை இங்கே பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. பிரதோஷ நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செஞ்ச பஞ்சமா பாதகங்கள் யாவும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம், தானம், ஜப தபங்கள் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லியிருக்காங்க. பிரதோஷ நேரத்துக்குள்ள சிவனுக்கான அபிஷேக ஆராதனைகள், தரிசனம், புறப்பாடு என எல்லாவற்றையும் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. மாலை 6:30 மணியுடன் பிரதோஷ காலம் முடியறதுனால அதன் பிறகு செய்யக்கூடிய அந்த வழிபாடுகள் அந்தி பூஜை அப்படிங்கிற லிஸ்ட்டில் தான் வரும். அது வந்து பிரதோஷ வழிபாடு வந்து ஆகாது. அதனால் கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கிறவங்க மாலை 4 மணியிலேருந்து 6:30க்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் போய் தரிசனம் பண்ணணும். சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பால், சந்தனம், திருமஞ்சனம், தேன், இளநீர், கரும்புச்சாறு இது போன்ற பொருட்களை அதுக்கு முன்பாகவே நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அங்கே அபிஷேகம் செய்வதற்கு அதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்தோம் அப்படின்னா குடும்ப உறவுகள் வந்து மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானால் உண்டாகக்கூடிய சகல துன்பங்களும் விலகி போகும். அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காம உணவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்து வருது. சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதட்சணம் செய்யறதுனால ஒரு வருஷத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை இது போல் சோமசுக்த பிரதர்சனம் செய்யறதுனால 5 வருடம் சிவபெருமான வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏகாதசி என்று ஆழகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார். பின்னர் திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேலையில் எழுந்து சூலத்தை சுழற்றி டமருகத்தை ஒழித்து சந்தியா நிறுத்தம் என்னும் நாட்டியம் ஆடினார். பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டியம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்கிறது நல்லது. அபிஷேகத்துக்கு சில பொருட்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது. கோவில்லையும் வீட்டிலையும் வழிபாடு செய்கிறது நல்லது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஏன் இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது இவ்வளவு சிறப்பு, இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் எத்தனை பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களால் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷமாகட்டும் தேய்பிறை பிரதோஷமாகட்டும் இந்த பிரதோஷங்களில் உங்களால் சிவபெருமான் ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா கூட ஒவ்வொரு முறையும், அதாவது பார்த்திங்கன்னா சனி பிரதோஷம் அப்படிங்கிறது அப்படியே மாதம் மாதம் நமக்கு அமைஞ்சிராது, எப்போவாவது ஒரு முறை தான் அமையும். அந்த மாதிரி எப்போவாவது ஒரு முறை அமையக்கூடிய அந்த சனி மகா பிரதோஷ நாள்லையாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் அங்கே போயிட்டு பிரதோஷ வேளையில் சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்திருக்கக்கூடிய 33 கோடி தேவர்களுடைய ஆசியும் உங்கள் மீது படும். கர்ம வினைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.